ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மீஷோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் 9 ரூபாய்க்கு ஒரு ப்ளவுஸ் ஆர்டர் போட்டிருந்தேன். அதோட அன்பாக்சிங் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஆர்டர் போடுறதுக்கு 3 ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். 1, ஒய்ஃபை யூஸ் பண்ணுங்கள். 2, 8 மணிக்கு முன்னாடியே ஆர்டர் பேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. 3, ஸ்பீடாக கிளிக் பண்ணுங்கள். மீஷோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் எப்படி ஆர்டர் போடணும், என்னென்ன ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோவை ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். பாருங்கள், இந்த ப்ளவுஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதோட குவாலிட்டியும் நல்லாயிருக்கு. இதோட ரேட்டு வெறும் 9 ரூபா தான்னா ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குதுங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கும் வேணும்னு நினச்சிங்கன்னா மீஷோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.